இங்கே ஒரு பையனுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லி அவனோட அப்பா அம்மா ஒரு மந்திரவாதியை கூட்டிட்டு வராங்க. வீட்டுக்கு வந்த அந்த மந்திரவாதியோ அந்த பையன் உடம்புல இருக்கிற பேயை ஓட்டிடுறான். ஆனா அந்த பையனுக்கோ உண்மையிலே பேய் பிடிச்சிருக்காது. அவங்க அப்பா அம்மா இல்லாதப்ப வீட்டுல பார்ட்டி பண்ணிருப்பான். அதுல நடந்த விபத்துல அவனோட ரூம்ல இருக்க எல்லா பொருளும் எரிஞ்சு போயிருக்கும். அவங்க அப்பா அம்மா கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் இந்த மந்திரவாதி அந்த பையன் அப்படி நடிக்க சொல்லியிருப்பான். இதே மாதிரி ஊர்ல இருக்க எல்லாரையும் ஏமாத்தி இந்த மந்திரவாதி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான். ஒரு நாள் ஒரு வீட்டுல பேய் ஓட்டுறதுக்காக இவன் போகிறான். அங்க வர பேயை பார்த்த இவன் பயந்து போயிடுறான். ஆனா அது உண்மையான பேய் இல்ல, ஒரு பொண்ணு தான். இவன் பயந்ததை அவ வீடியோ எடுத்துடுறா. இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணாம இருக்கணும்னா தான் ஊருக்கு வந்து தனக்கு இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணி வைக்க சொல்றா. இவனும் வேற வழி இல்லாம அந்த பொண்ணோட ஊருக்கு போகிறான். அந்த ஊருக்கு போய் அங்க ஊர்ல இருக்கிற ஒரு அரண்மனைக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் இவனுக்கு தெரிய வருது, இவன் போன ஜென்மத்துல இளவரசனா இருந்திருப்பான். இவன் மேல பொறாமப்பட்ட இவனோட அக்கா அவளை கொலை பண்ணிருப்பா. அதனால மன்னர் அவளை உயிரோட எரிச்சிருப்பாரு. செத்ததுக்கு அப்புறம் அவளோட ஆவி வந்து அந்த அரண்மனையில இருக்க எல்லாரையும் கொலை பண்ணிருக்கும். அதனால மந்திரவாதிங்க எல்லாம் சேர்ந்து அவளோட ஆவியை அந்த அரண்மனையில அடைச்சு வச்சிருப்பாங்க. இப்போ மறுஜென்மம் எடுத்து வந்த இவனாலதான் அந்த ஆவியை துரத்த முடியும்னு அந்த பொண்ணு நம்புறா. அதே நேரத்துல அந்த அரண்மனையை சரி பண்றதுக்காக வெளியூர்ல இருந்து ஒரு பொண்ணு வரா. அப்படி வரவ வேற யாரும் இல்ல, போன ஜென்மத்துல இந்த இளவரசனை கொன்ன அந்த அக்கா தான். இப்ப அவளும் மறுபிறவி எடுத்து பிறந்து வந்திருக்கா. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.